கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிறேன். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த மந்தில் இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு வித நெருக்கத்தை குறித்து நம்ம சிந்தித்து வருகிறோம். இந்த நாளில் நம்ம தியானத்துக்கு ஆதாரமாக சங்கீத புஸ்தகம் 120ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பலவிதமான நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா? பலவிதமான தோல்விகளோடு இருக்கிறீங்களா? பலவிதமான எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? பலவிதமான ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? பலவிதமான கண்ணீரோடு இருக்கிறீங்களா? பலவிதமான உபத்திரவத்தின் பாதையில ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மளை, கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கும்போது அவர் நம்மளுக்கு என்ன செய்வாராம்? செவி கொடுப்பாராம். நம்ம கூப்பிடுதலுக்கு அவர் என்ன செய்வாராம்? செவி கொடுப்பாராம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை மனுஷர்கள் நமக்கு செவி கொடுக்கிறது போல இருக்கும். ஐயோ, இவங்க நம்மளை உபத்திரவப்படுத்த வந்துட்டாங்கன்னு நவண்டு போயிடலாம், ஒருவேளை விலகி போயிடலாம். ஆனால் கர்த்தர் நம்மளுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மளுக்கு செவி கொடுக்கிற, கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இது தாவீது. இந்த தாவீது பயங்கரமான யுத்தத்தில் அவர் என்ன செஞ்சார்? யுத்தத்துக்கு கடந்து போயிருக்கும்போது அந்த பெலிஸ்தர்கள் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், உடைமைகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சுறாங்க? சிறைபிடித்து கொண்டு கடந்து போறாங்க. அந்த சூழ்நிலையில எப்படி இருக்கும்? அவன் நண்பர்கள் கூட என்ன செஞ்சுட்டாங்க? அவருக்கு விரோதமா எழுப்பிட்டாங்க. ஒருவேளை மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் இன்னைக்கு என்ன செய்யறார்? விட்டு விலகி கலங்கி கொண்டு இருக்கிறார். பெலிஸ்தர்கள் சிறைபிடித்து வைத்து விட்டாங்க. இந்த சூழ்நிலையில என்ன செய்வேன் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் அவருக்கு செவி கொடுத்து எல்லாவற்றையும் என்ன செஞ்சுட்டார்? மீட்டு கொண்டு வந்தார். எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க கலங்கி கொண்டு இருக்கீங்களா?
என் எதிரி பலத்திருக்கான்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் எதிரி என்னை கொல்லணும்னு வகை தேடி கொண்டு இருக்கிறான்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் எதிரி என்னை விட்டு இவன் எப்போ ஒளிய மாட்டாளா என்று சொல்லி காத்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி கலங்கிங்களா? என் அன்பு பிள்ளைகளே, நெருக்கத்தின் நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற, உங்க கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க கூப்பிடுதலுக்கு அவர் கவனித்து செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, கலங்காதீர்கள், விசுவாசத்தோடு இருங்க. வியாதியோடு போராடி கொண்டு இருக்கீங்களா? கடன் பிரச்சனையோடு போராடி கொண்டு இருக்கீங்களா? உபத்திரவத்தின் பாதையில நெருக்கி போராடி கொண்டு இருக்கீங்களா? சஞ்சலத்தோடு இருக்கீங்களா? வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு இந்த திருமணம் வாய்க்கலையேன்னு கலங்கி கொண்டிருக்கீங்களா? என் பிள்ளைகளுக்கு இந்த கற்பம், என் பிள்ளை இத்தனை ஆண்டு காலம் ஆகிறதே, இன்னும் அவளுக்கு ஒரு கற்பம் இல்லையேன்னு கலங்கி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுப்பா. அவர் உங்களுக்கு செவி கொடுப்பா. மனுஷன் ஒரு வேளை செவி கொடுக்காத போல கடந்து போனான். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வா. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நம்மை வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மளோடு இருப்பதா, சர்வ வல்ல தேவன் எங்களோடு இருப்பதா. தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஐயா, பலவிதமான வியாதியோடு இருந்து கொண்டிருக்கிறியா மகளே? பலவிதமான மரண பள்ளத்தாக்கில் கடந்து கொண்டு இருக்கிறியா மகளே? ஏன் இந்த விடியல், ஏன் இந்த போராட்டம் என்று சொல்லி தத்தளித்து கொண்டு இருக்கிறியா? இந்த கணவரால் எனக்கு நிம்மதி இல்லை என்று சொல்லி போராடி கொண்டு இருக்கிறியா? மனைவியால் எனக்கு நிம்மதி இல்லை என்று சொல்லி போராடி கொண்டு இருக்கிறியா? இந்த விடியல் ஏன் என் வாழ்க்கையில போராட்டத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீங்க யாராக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுத்து, உங்க கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து, கர்ப்பத்தின் கனியை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவா. திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவா. உங்க குடும்பத்தையே மகிழ பண்ணுவா. உங்க வியாதி படுக்கையை மாற்றி உங்களை விடுதலை கொடுத்து சந்தோஷப்படுத்துவா. உங்க சிறையிருப்பை திருப்புவா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.